உசிலம்பட்டி RC சிறுமலர் துவக்கப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு தமிழக முதல்வரின் காலை உணவு திட்டத்தை திமுக நகர செயலாளர் எஸ் ஓ ஆர் தங்கப்பாண்டியன் துவக்கி வைத்தார். தமிழகத்தில் கிராமங்களில் பயிலும் மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் சத்துணவு திட்டத்தை விரிவாக்கம் செய்து அரசு காலை உணவு திட்டத்தை அறிமுகம் செய்தது. இது பொதுமக்களிடம் வரவேற்பை பெற்ற நிலையில் தற்போது நகர்ப்பகுதிகளில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் இத்திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. இதனை இன்று முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்த நிலையில் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் உள்ள RC சிறுமலர் துவக்கப் பள்ளியில் காலை உணவு திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. உசிலம்பட்டி திமுக நகர செயலாளர் எஸ் ஓ ஆர் தங்கப்பாண்டியன் முன்னிலையில் RC பள்ளி தலைமை ஆசிரியர் சகாய மரிய ரட்சியம், பள்ளி தாளாளர் மரிய ரோஜாமணி, இல்ல தலைவி சூசையம்மாள் ஏற்பாட்டில் உசிலம்பட்டி நகராட்சி ஆணையாளர் இளவரசன், நகர்மன்ற தலைவர் தேன்மொழி, சுகாதார ஆய்வாளர் சிவக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பள்ளியில் காலை உணவு திட்டத்தை துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் நகரமன்ற கவுன்சிலர்கள் வீரமணி, முருகன், காத்தம்மாள், நாகஜோதி, பிரியா, சந்தனம், பிரகதீஸ்வரன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். உசிலம்பட்டி நகராட்சி பகுதிகளில் உள்ள அரசு உதவி பெறும் 6 பள்ளிகளுக்கும் காலை உணவு திட்டம் துவக்கி வைக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.